இயற்கை சீற்றங்கள்னால நவம்பர் டிசம்பர்ல நம்ம தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு இருக்குமான்றதை பிரசன்னம் மூலமா சொல்ல முடியுமா?
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
இப்போ நம்ம கோவிலுக்கு போயிட்டு நம்ம படையெல்லாம் வைக்கிறோம். சில பேர் இந்த பொங்கல் வச்சு வழிபடுற வழக்கம் வந்து இந்த நாட்டார் தெய்வங்களுக்கெல்லாம் பொதுவாகவே உண்டு, ஊர் பக்கத்துலலாம் உண்டு. அப்போது நம்ம இந்த வெண்பொங்கலில் மிளகுலாம் போடுவோம். அதில் அந்த மிளகு பொடி தெரிஞ்சோ தெரியாமலையோ அந்த தெய்வத்துக்கு மேலே எங்கேயாவது விழுந்துருச்சு அப்படின்னா தெய்வம் மிஸ்டேக் போயிடும். மிளகுக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. காக்கையும் அந்த ஏரியாவில், அதாவது இப்போ கோவில் சுற்றி இருக்கிற அந்த பகுதிகளில் நாய் இருக்குது அப்படின்னா ரெண்டும் ஒரே டயத்தில் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது. வந்ததுன்னா அந்த தெய்வம் மிஸ்டேக் போயிடும். ஒரு theebam தான் தெய்வத்துக்கிட்ட பேசுறதுக்கு உண்டான மீடியமே தெய் theebam தான். வீட்லேயும் theebam இருக்கணும். நீங்கள் எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் தீபம்னு ஒன்று போடாமல் அந்த கோயிலை விட்டு வெளியில் வரக்கூடாது. இன்றைக்கி நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் சார், தெய்வத்துக்கிட்ட நான் வச்ச ப்ரேயர்ஸ் செல்லுபடியாச்சா இல்லையா, அது தெய்வத்தை போய் அடைஞ்சதா இல்லையாங்கிறத பிரசன்னம் சொல்லிடும்.
Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Two D Entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். ரொம்ப மகிழ்ச்சி. ஒவ்வொரு முறையும் இந்த பதிவின் மூலமாக உங்களை சந்திக்கும் பொழுது ஆன்மீக ரீதியாக பக்தி ரீதியாக பல வழிகாட்டுதல்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் நம்மளுடைய முழுமுதற் கடவுளை வணங்கி நாம் நிகழ்ச்சியை தொடங்கலாம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போல் மெய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்றைக்கு முழுமுதற் கடவுளாகிய விநாயக பெருமான் உங்களுக்கு அனைத்து விதமான வளங்களையும் அள்ளி தரட்டும். இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்களுக்கு உங்க மனசுல இருக்கக்கூடிய ஒரு குறை இன்றைக்கு நிச்சயமாக நீங்க போகிறது. அதை நீக்குவதற்கான ஒரு சரியான ஜோதிட ஆலோசகர் தான் இங்க வந்திருக்காரு. ஜோதிட பரம்பரையில் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது தலைமுறையை மிகச்சிறப்பாக இந்த ஜோதிட ஆலோசகர் அப்படின்றதை கொடுத்துட்டு இருக்காரு. ஃபார்மட் நியூமராலஜிஸ்ட். அது மட்டும் இல்லாம இவர் பொறியியல் படித்தவர். அதாவது இன்ஜினியரிங் துறையிலிருந்து ஜோதிடத்தினால் ஈர்க்கப்பட்டு முறையாக அதை கற்றுக்கொண்டு இன்றைக்கு நமக்காக வந்து ஃபார்மட் நியூமராலஜி மட்டும் இல்லாமல் பிரசன்னம் பார்ப்பது உட்பட பல விஷயங்கள் மூலமாக பக்தி ரீதியாக மக்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய மகாஸ் ராஜா அவர்களை தான் இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரொம்ப எளிமையான மனிதர். உங்களை பார்க்கும்போது ஒரு பயம், ஒரு நடுக்கம், கேட்கலாமா வேணாமா அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம ஒரு மனுஷங்கிட்ட இன்னொரு மனுஷர் வந்து பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு உணர்வை கொடுக்குறீங்க. அதற்கு முதல்ல எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும்.
நிச்சயமா பிரசன்னம் அப்படின்றது ரொம்ப காலமா நாங்க கேள்விப்பட்டு வரக்கூடிய ஒரு சொல். ஆனா அதனுடைய அர்த்தம் என்னன்றது எங்களுக்கு தெரியாது. நிறைய பேர் பேர்லாம் கூட வைக்கிறாங்க, பிரசன்னா அப்படின்னு பேர்லாம் கூட வைக்கிறாங்க. இந்த பிரசன்னம் பார்த்தல் அப்படின்னா என்ன சார்? அதை பத்தின ஒரு விளக்கம் கொடுத்துட்டு நம்ம உள்ள போனா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக ஜோதிடத்தில் நிறைய அங்கங்கள் இருக்குது.
நம்ம நார்மலாக நமக்கு தெரிஞ்ச, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பரிச்சயப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்மளோட ஜாதகம். எல்லாருக்கும் ஒரு பிறப்பு ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அந்த பிறப்பு ஜாதகம்ங்கிறது என்ன? அன்னைக்கு வான்மண்டலத்தில் கோச்சாரம்னு நம்ம சொல்லுவோம். எல்லா கிரகங்களும் அவங்கவுங்களுக்கு உண்டான பொசிஷனில் அவங்க இருப்பாங்க. நம்ம பிறக்கிற அந்த தருணத்தில், அந்த டயத்தில் அந்த வான்மண்டலத்தில் இருக்கிற அந்த கிரகங்களை ஃப்ரீஸ் பண்ணி நமக்கான ஜாதகமாக நம்ம எடுத்துக்கிறோம், ஜென்ரேட் பண்ணிக்கிறோம். அந்த ஜாதகத்தை தான் நம்ம லைஃப் லாங் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போத்துலேருந்து நம்மளோட கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிடுது. நம்ம பிறப்புலேருந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்னென்ன நடக்க போகுது, நமக்கு லைஃப்பில் என்னென்னலாம் கிடைக்க போகுது. அப்போது ஜாதகம்ங்கிறது என்ன அப்படின்னா நம்மளோட பிராப்தம். எனக்கு நான் வீடு கட்டுவேனா அப்படிங்கிறது அதில் தெளிவாக இருக்கும், நான் வீடு கட்டுவேன் அப்படிங்கிறது. ஆனால் பிரசனம்ங்கிற விஷயம் என்ன அப்படின்னா இதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவும் ரொம்ப துல்லியமாகவும் பார்க்கறது தான் பிரசனம். இப்போது சில பேருக்கு வந்து ஒரு ஜாதகத்தில் எடுத்து பார்த்தோம்னா வீடு கட்டுற பிராப்தம் இருக்குன்னு இருக்கும், ரைட். ஆனால் அந்த வீடு கட்டுற பிராப்தம் அவருக்கு பதினேழு வயசுல போயிருந்ததுன்னா அந்த ஏஜில் அவருக்கு படிக்கிற ஏஜாக இருக்கும். யாரும் பதினேழு வயசுல வீடு கட்ட முடியாது இல்லையா? ஒரு நடுத்தர ஏஜ் வரும்போது தான் அதுக்குண்டான சூழ்நிலை இருக்கும், ஒரு வேலை பார்க்கணும், அந்த விஷயம்லாம் முடிச்சதுக்கப்புறம் தானே வீடு கட்ட முடியும். அப்போது இது கரெக்டாக எப்போ நடக்கும்? அப்படி வீடு கட்டுறதா இருந்தால் அவருக்கான பண சூழ்நிலை எப்படி அவருக்கு கொடுக்கும், எந்த வழியில் வரும், எப்படிப்பட்ட வீடை கட்டுவார், அந்த அமைப்பு எப்படி இருக்கும், ரொம்ப லக்ஸரியாக கட்டுவாரா, ஒரு சிம்பிளாக கட்டுவாரா, வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அவரோட வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும், வீடு கட்டினதுக்கப்புறம் வாழ்க்கை நிலையாகட்டும், உள்ள க குடும்ப சூழ்நிலையாகட்டும், இந்த விஷயங்கள்லாம் எப்படி மாறும், அடுத்து இன்னொரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு ஏதாவது பிரச்சனைகள் வரப்போதா வீடு கட்டினதுக்கப்புறம், அவ்வளோத்தையும் அப்படியே நமக்கு ஒரு கேமரா இது மாதிரி நமக்கு வந்து அப்படி படம் போட்டு காட்டுறது என்னதுன்னா பிரசன்னம். அப்போது பிரசனம்ங்கிறது இது ஒரு ஆள் நிலையில், அதாவது அதை ரொம்ப டீப்பாக நம்ம போய் பா எக்ஸாக்டாக அதை வந்து பின் பாயிண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஈவெண்ட்டை நம்மளால் ஃப்ரீஸ் பண்ணி சொல்ல முடியும்.
துல்லியமா.
அதுதான் பிரசனம்ங்கிறது.
சரி, ஒரு பர்சனல் கொஸ்டின் சார். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியா ஃபீல்டில் இருக்கிறவங்க நிறைய பேரை போய் நீங்கள் இன்ஜினியரிங் தானே அப்படின்னா ஆமான்னுவாங்க. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்கள போய் கேட்டிங்கன்னா இன்ஜினியரிங் தானே ஆமா அப்படின்வாங்க. ஸோ இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லா துறையிலும் இருக்காங்க. ஆனால் ஜோதிடத்துறையில் ஒரு பொறியியல் படித்தவர் அப்படின்னும் பொழுது எதனால் நீங்கள் ஈர்க்கப்பட்டீங்க? ஃபார்மட் நியூமராலஜியா இல்லை வெறும் ஜோதிடமா பிரசன்னமா, எதனால் முதன்முறை நீங்கள் ஈர்க்கப்பட்டீங்க?
கண்டிப்பாக நானுமே வந்து இதுக்கெல்லாம் அப்பா, அதாவது இதுக்கு இந்த விஷயத்துக்கெல்லாம் வராத இருந்த ஒரு ஆள் தான் நானும். எல்லார் போலவும் நானும் எனக்கும் வந்து நான் பாட்டு படித்து முடித்தேன், படிக்கும் போதே நல்லா படித்தேன். அடுத்து வேலை, அடுத்தடுத்த நிலையை பார்த்து நான் பாட்டு போயிட்டே இருக்கேன். லைஃப்பில் நமக்கு சில விஷயம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஈவெண்ட்ஸ், அது நம்மளை சில இடத்துல கையை பிடிச்சி நம்மளை கூட்டிகிட்டு போகும். எனக்கு பொதுவாகவே நான் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலான ஒரு பர்சன், அவ்வளோதான். சின்ன வயசுலேருந்து வீட்டில் என்ன தான் வந்து ஒரு இது இருந்தாலும் எனக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது சில கோவில்களுக்கு போகிறது. கோவிலுக்கு போனால் சில பேர் போனால் வந்தமாக இருப்பாங்க, நான் அப்படி இருக்க மாட்டேன். அதை தாண்டி எனக்கு இந்த ரிசர்ச் மைண்டுன்னு ஒன்று எனக்கு சின்ன வயசுலேருந்தே எதையுமே ஆராய்ந்து பார்த்ததுக்கப்புறம் தான் அதில் இருக்க விஷயத்தை நான் உணர்வேனே தவிர சும்மா சொல்லிட்டு போனால் மட்டும் அந்த விஷயத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன். நீங்கள் கேட்ட மாதிரி இன்ஜினியரிங்ல இருந்து ஒரு பர்சன் நான் எப்படி இதுக்கு வந்தேன் அப்படின்னா, என்னோடய லைஃப்பில் நடந்த பர்சனல் விஷயங்கள் தான். நிறைய விஷயங்கள் நமக்கு எல்லாமே கையில் இருக்கும், திடீர்னு பார்த்தா ஒரு திரை போட்ட மாதிரி இருக்கும், ஒரு இடத்துல நம்மளும் வந்து லாக் ஆகி நிற்போம் இல்லையா? அப்போ இது ஏன் நடக்குது, இந்த ஈவெண்ட் ஏன் நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சமாக ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு பின்னாடி போக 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 பார்த்தோம் அப்படின்னா, சரி நம்மளை தாண்டி நம்மளை இயக்கிறது ஒரு சக்தி இயக்கிட்டு இருக்குது, அது என்னவா இருக்கும், ஏதோ ஒரு ஒரு லே அவுட் இது சம்மந்தமாக ஏதோ போய்கிட்டு இருக்கு, ஒரு ஈவெண்ட் ரிப்பீட் ஆகிறதையும் நான் கவனிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கு இந்த டைரி எழுதுகிற பழக்கம் உண்டு. அதனால் ஒரு ஈவெண்ட், குறிப்பிட்ட ஈவெண்ட்டு திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகுது, அது என்னைக்கு ரிப்பீட் ஆகுது, இதை உள்ள எடுக்க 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 எனக்கு கடைசியாக என் கைக்கு வந்து நின்னது என்னென்னா, ரைட், நமக்கு பிளானட்ஸ் தான் நம்மளை இயக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் மாதிரி நான் போய்கிட்டே இருந்தேன். அதோட அடுத்தடுத்த பரிணாமம் தான் வந்து முதல்ல jothidam, அப்புறம் ஃபார்மட் நியூமராலஜிஸ்ட், அதுக்கப்புறம் வந்து எனக்கு பிரசன்னம். இன்னும் கற்றுக்கிட்டே இருக்கேன், இன்னும் நிறையா கற்றுக்கிட்டே இருக்கேன்.
சரி, பிரசன்னம் பற்றி தான் நம்ம பேசி ஆரம்பித்தோம். பிரசன்னம்ல எத்தனை வகைகள் இருக்குது, இப்போ எத்தனை வகைகளில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எது இந்த காலகட்டத்துக்கு ஒர்க் அவுட் ஆகும்?
எல்லா காலகட்டத்துக்கும் எல்லா பிரசனங்களும் கூடி வரும். கிட்டத்தட்ட முப்பத்தாறு வகை பிரசனங்கள் இருக்குங்க. அந்த வகையில் நமக்கு எந்த பர்பஸ்க்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது, அதாவது ஒரு ஜோதிடரோட கையில் தான் இருக்குது. ஏன்னா எல்லா பிரசனங்களும் உயர்ந்தது தான். ஒரு பிரசன்னத்துக்கு இன்னொரு பிரசன்னம் உயர்ந்தது தாழ்ந்தது அதெல்லாம் கிடையாது. நம்ம எந்த விஷயத்துக்காக என்ன பிரசன்னத்தை எடுக்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஊர் பக்கத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காலத்தில் ஜோதிடர் பார்த்தீங்கன்னா இந்த சோழி கையில் வச்சுருப்பாங்க. பொதுவாகவே அந்த காலத்தில் ஜோதிடரை பார்க்க போகிறாங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற நடைமுறை கிடையாது. அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாம்பூலம், அதில் பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, அதாவது ஒரு ஒரு ஆச்சாரியர், ஒரு குருவை எப்படி போய் நம்ம சந்திப்போம், அந்த ஒரு மரியாதையோடு தான் வந்து போயிட்டு எல்லோரும் போயிட்டு தன்னோட ஜாதகத்தையும் அது மேலே வச்சு அப்படி தான் போயிட்டு ஜாதகங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நடைமுறையில் பார்த்தீங்கன்னா அந்த ஜோதிடர் அந்த வெற்றலையை எடுக்கும் போதே அதுவே பாதி கதையை சொல்லிடும். இவர் எதுக்காக வந்திருக்காரு, எந்தெந்த விஷயங்களில் பாதிக்கப்பட்டு இங்கே வந்திருக்காரு, என்ன அடுத்து நடக்க போகுதுங்கிறத ஒரு பாதி விஷயத்தை அவர் ஜாதகத்தை பிரிக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை அந்த ஜோதிடருக்கு உணர்த்தி காமிச்சிரும். இதுக்கு பேர் வந்து நிமித்தம்னு சொல்லுவோம். நம்மளை சுற்றி இந்த பிரபஞ்சம் நமக்கான கேள்விகளுக்கான விடையை கொடுத்துக்கிட்டே இருக்குது, ஆனால் நம்ம தான் கவனிக்கிறது இல்லை. அப்படி நிறைய பிரசனங்கள் இருக்குது. ஜாமக்கோல் பிரசனம்னு ஒன்று இருக்குது, கடிகார பிரசனம்னு இருக்குது, அப்புறம் வந்து அஷ்டமங்கல பிரசனம்னு இருக்குது, தெய்வத்துக்கு பார்க்கக்கூடிய தெய்வ பிரசனம்னு இருக்குது. நம்ம என்ன பர்பஸ்க்கு பார்க்க போகிறோமோ அதுக்கான பிரசனமும் நம்ம எடுத்துக்கிறது தான். ரெண்டாவது அந்த ஜோதிடர் கையில் தான் இருக்குது. சரி, இவருக்கு இந்த பிரசனம் பார்த்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அந்த பிரசனத்தை பார்த்தாலே போதும்.
பிரசன்னம் அப்படின்றது யாருக்கு ரொம்ப பயன்படக்கூடியதாக இருக்கும்? ஒரு உதாரணத்தோட சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். தெய்வ பிரசன்னம்லாம் சொன்னீங்க, தெய்வத்துக்கே நம்ம பிரசன்னம் பார்க்கணுமா, இல்லை அது எதை மீன் பண்ணுது? இந்த ரெண்டுத்துமே சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போது நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஒருத்தரோட ஜாதகம் அது வந்து ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. ஜாதகத்துக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. அது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஜாதகம் பேசாது. நம்ம என்ன தான் வந்து அதுலேருந்து எவ்வளோ விஷயங்கள் நம்ம எடுக்கணும்னு நினச்சா கூட அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. அந்த ஜாதகம் உயிர்ப்போட செயல்பட்டுட்டு தான் இருக்குது. நம்ம கர்மா வழியில தான் போய்கிட்டு இருக்கோமா, அந்த டிசைன் படி தான் நம்மளோட வாழ்க்கை இயங்கிட்டு இருக்கா. ஏன்னா எப்பயுமே கடவுள் என்ன பண்ணுவாருன்னா நமக்கு எல்லா விஷயத்துலையும் ரெண்டு ரெண்டு சான்ஸ் கொடுப்பாரு. இல்லை ரெண்டு ரெண்டு விஷயங்கள் நமக்கு கையில் கொடுப்பாரு. நீங்கள் லெஃப்ட் திரும்புறீங்களா இல்லை ரைட்டு திரும்புறீங்களா? லெஃப்ட் எடுத்தீங்கன்னா அதுக்கு அந்த பாதை ஒரு மாதிரி இருக்கும், ரைட் எடுத்தீங்கன்னா அதுக்கு பாதை ஒரு மாதிரி இருக்கும். டெஸ்டினேஷன் என்னமோ ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஆனால் அந்த முடிவெடுக்கிற விஷயத்த கடவுள் நம்மக்கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்காரு. எல்லாரும் நினைக்கிறது என்ன அப்படின்னா, நான் ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் அன்னைக்கு அந்த முடிவை சரியாக எடுத்திருந்தேன்னா இன்றைக்கி என் லைஃப் இப்படி இருக்காதே அப்படின்னு சொல்லுவாங்களே. அந்த அந்த முடிவெடுக்கிற விஷயத்த அந்த உரிமையை நம்மக்கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்காரு. சரி, இந்த முடிவெடுக்கிற விஷயம்னு நான் ஒன்று சொன்னேன் இல்லையா, அதுக்கு தான் பிரசன்னம் தேவைப்படும். சார் நான் இன்னைக்கு எனக்கு ஒரு வேலை கிடச்சிருச்சு, இந்த வேலையை நான் எடுத்துக்கலாமா வேண்டாமா, இதை ஜாதகம் பேசாது, பிரசன்னம் பேசும். இதை எடுத்தால் உங்கள் லைஃப் என்னவா மாறப்போகுது நாளைக்கு. எனக்கு இப்படி ஒரு இடமாற்றம் இருக்குது, நான் இதை செய்யலாமா? ஏன்னா சில பேர் நல்லா போயிட்டுருக்கும் லைஃபு, அவங்க எடுத்த ஒரு முடிவு காரணமாக அந்த லைஃப் மாறிடும், நல்லதாகவும் மாறும். சில பேருக்கு அது வந்து சரியான ஒரு விதமாக மாறாமல் கூட போகும். அப்போது அந்த முடிவெடுக்கிற விஷயத்துக்கு பிரசன்னம் பார்க்குறது ரொம்ப சரியாக இருக்கும். அது எல்லா விஷயத்துக்கும் பார்க்கலாம், இந்த விஷயத்துக்கு தான் பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு கேள்விகள் இருக்கிற வரைக்கும் நீங்கள் பிரசன்னம் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நான் இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு என்னோடய உடம்பு நல்லா இருக்குது சார், அது ரொம்ப சுகமாக இருக்கா, நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுக்கிற மாதிரி அது ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட். அது உங்கள் உடம்பு, அதாவது மொத்த பாடியவே நம்ம ஃபுல் பாடி செக்கப்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்கேன் பண்ணுற மாதிரி. இப்போ ஒரு டாக்டரே எடுத்துக்கிருவோம். டாக்டரை வந்து நீங்கள் நார்மலாக போயிட்டு ஒரு நாடியை பிடிச்சி பார்த்து டாக்டர் எனக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு சொல்கிறதுக்கும் அவர் சில விஷயங்களை சொல்லுவார். அப்பயும் பிடிச்சி பார்த்துட்டு இது இதெல்லாம் நல்லா இருக்குன்னு. ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போனீங்கன்னா எப்படி இருக்கும், அவருக்கு இன்னும் அதை டயக்னைஸ் பண்ணுறது இன்னும் ஈஸியாக இருக்கும். ஓகே, இது இதெல்லாம் உள்ள அதே போல் தான் பிரசனமும். அது ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட், கிட்டத்தட்ட உங்களை ஸ்கேன் பண்ணுற ஒரு ரிப்போர்ட் அது. அப்போது அது எவ்வளோ களவு ஒரு துல்லியமாக எல்லா விஷயத்தையும் சொல்ல வரும்னு பாருங்கள். எல்லாத்துக்கும் பார்க்கலாம். நான் வீடு கட்ட போகிறேன் சார், பார்க்கலாம். நான் இதெல்லாம் படிக்கலான் இருக்கேன், பார்க்கலாம். படிக்கலாமா வேண்டாமா, படித்தா என்ன ஆகும், கல்யாணத்துக்கு பார்க்கலாமா, பார்க்கலாம். என்னோடய ஸ்டைல் ஆஃப் இதுவே என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற ஒரு பெரிய டாபிக் வந்து திருமணம் பொருத்தம் பார்க்குறது. குறிப்பாக கல்யாணம், அதாவது பையனுக்கு பொண்ணு பார்க்குறது, பொண்ணுக்கு பையன் பார்க்குறதே பெரிய குதிரை கொம்பு வேலையாக இருக்குது. இன்றைக்கி கிடைக்கிறதே ப்ரொஃபைல் கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது மேட்சிங்கோட. அதையும் தாண்டி ஜாதக ரீதியாக அது மேட்ச் ஆகுதா பாருங்க அப்படின்னு கேட்டு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி கேட்டு வரவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, நான் நிறைய ஒரு கோல்டன் ரூல்ஸ் நான் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஆங்கிளில் தான் நான் பார்ப்பேன். பத்து பொருத்தம் இருக்கா, ரைட், பத்து பொருத்தத்தை தாண்டி நான் சில ரூல்ஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் எனக்கு பொருந்துச்சுன்னா தான் அடுத்த கட்டத்துக்கே போவேன். கடைசி ஜட்ஜ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு நான் பிரசன்னத்தை தான் கையில் எடுப்பேன். அன்னைக்கு இந்த ஜாதகம் இந்த ஜாதகத்தோடு பொருந்துதான் அன்னைக்கு எனக்கு என்னைக்கு கேட்க வராங்களோ அவங்க பேரண்ட்ஸு, அன்னைக்கு நான் பிரசன்னம் போட்டு பார்ப்பேன். அந்த பிரசன்னம் சரி, இந்த பிரபஞ்சத்துலேருந்து உத்தரவு கிடச்சிருச்சு, இந்த ரெண்டு ஜாதகத்தையும் இணைக்கலான்னு வந்ததுன்னா எஸ் நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அன்றைக்கி அந்த ரிசல்ட் சரியாக இல்லைன்னா இல்லைங்க வேறு ஏதாவது ஒரு ப்ரொஃபைல் பாருங்கள். அப்போ பிரசன்னத்தை நான் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துகிறேங்கிறத பாருங்கள். இது ரொம்ப துல்லியமாக கூடி வரும். அதுக்கான சக்ஸஸ் ரேட்டும் அதிகமாக இருக்கும். மற்ற விஷயங்களை சொல்கிறத விட இதில் சொல்லும் போது சக்ஸஸ் எனக்கே அதில் வந்து ஒரு பெரிய ஆத்ம திருப்தி இருக்கும், சரியாக தான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது. ஏன்னா திருப்பி நான் அந்த ஃபாலோ அப் இருக்கு இல்லையா, அவங்க லைஃப் எப்படி அடுத்தடுத்து போயிட்டுருக்குன்னு அந்த சக்ஸஸ் ரேட்ஸ் இருக்கு இல்லையா, அதை நான் வந்து எல்லாத்தையும் நான் ரெக்கார்டிக்கலாக ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே வருவேன். யாருக்கு என்ன சொன்னேன், அவங்க என்ன போய் செஞ்சாங்க, திருப்பி மறுபடியும் என்கிட்ட வரும்போது என்ன திருப்பி என்ன நிலையில் வந்திருக்காங்க, சொன்ன மாதிரியே இருக்கா அப்படிங்கிறத நான் செக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால் இது எல்லா விஷயத்துக்கும் பார்க்கலாம். நீங்கள் கேட்ட மாதிரி இது தெய்வத்துக்கு கூட பார்க்கலாமா அப்படின்னா ஆம், தெய்வத்துக்கும் பார்க்கலாம். எப்படி இப்போது ஒரு கோவிலுக்கு நம்ம போகிறோம், இதை ரெண்டு விதமாக பார்க்கலாம். நம்ம தெய்வத்துக்கு பண்ணுறது சரியாக இருக்கா அதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு தட்டில் வந்து தெய்வத்துக்கு தே என்னோட எனக்கு மனசுக்கு அறிஞ்சது எல்லாத்தையும் நான் வாங்கிட்டு போகிறேன், பூ பழம் இதெல்லாம் வாங்கிட்டு போகிறேன். தெய்வம் அதை ஏற்றுக்குச்சான்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஏன்னா இது விஞ்ஞானம் மெய்ஞானம்னு வாங்க, இது மெய்ஞானம் சார்ந்த விஷயம். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன சார் தெய்வம்லாம் உங்கள்கிட்ட இதெல்லாம் கேட்குதா, இல்லை அவங்க எடுத்துப்பாங்களா அப்படின்னு சொல்ல வரவங்களும் இருக்காங்க. ஆனால் நம்மளோட ஆத்ம திருப்திக்கு நம்ம எல்லாத்தையும் தெய்வத்துக்கு வாங்கிட்டு போகிறோம். அதை தெய்வம் ஆத்மார்த்தமாக அவங்க ஏற்றுக்கிட்டாங்களான்றதை பிரச்சனை சொல்லும்.
எடுத்துட்டு போறவங்க அதை தெரிஞ்சுக்க முடியுங்களா?
தாராளமாக. இன்றைக்கி நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் சார், தெய்வத்துக்கிட்ட நான் வச்ச ப்ரேயர்ஸ் செல்லுபடியாச்சா இல்லையா, அது தெய்வத்தை போய் அடைஞ்சதா இல்லையாங்கிறத பிரசனம் சொல்லிடும். அதே போல் தெய்வம் அனுகிரகம் பண்ணுற இடத்துல இருக்கா? ஏன்னா சில இடத்துல தெய்வம் என்னவா இருக்கும்னா நிஷ்டையில் இருக்கும். நிஷ்டைனா தியானத்தில் இருக்கும். தியானத்தில் இருக்கிற தெய்வத்துக்கிட்ட போய் நீங்கள் என்னதான் நின்று முறையிட்டாலும் அவர் தியானத்தில் இருக்கார். அவருக்கு என்னைக்கு அந்த அனுகிரகம் பண்ணுற இடத்துக்கு வராரோ, அந்த விழிப்புக்கு வராரோ, அப்போ உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். சில பேரை பார்த்தாலே தெய்வம் நிஷ்டைக்கு போயிடும், அப்படியும் இருக்குது. அப்போ யார் எந்த தெய்வத்தை கும்பிடணும், வணங்கணும், எது சரியாக இருக்கும், இதெல்லாம் பிரசன்னம் தான் சொல்லும். ஜாதகம் வந்து என்னென்னா, ஓகே இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, அப்போ இந்த தெய்வத்தை பிடிச்சிக்கங்க அப்படின்றது மட்டும்தான் இருக்குமே தவிர குறிப்பிட்டு, ஏன்னா நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, இன்றைக்கி பாதி பேருக்கு குலதெய்வம் தெரியல. அப்படி குலதெய்வம் தெரிஞ்சாலும் நாங்கள் போயிட்டு வரோம் சார், இந்த தெய்வத்துக்கிட்ட அப்படி முறையிடுறோம், ஒன்றும் வேலை நடக்கலை, அவரும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கார், எனக்கும் நடக்கிற விஷயங்கள்லாம் அடுத்து. ஏன்னா நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன்னா, குலதெய்வத்துக்கு நீங்கள் போயிட்டு வரீங்களா, லைஃப்பில் நிச்சயமாக அடுத்து வர்ற ரொம்ப குயிக்காக வந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் உங்கள் லை லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்கணும். வீட்டில் நானும் போயிட்டு வரேன், இருக்கிற பிரச்சனை அப்படியே இருக்குன்னா அப்போ தெய்வம் நீங்கள் போயிட்டு வர்றதில் ஒன்றும் அங்கே ஒன்றும் பிரயோஜனமே இல்லை, உங்கள் ப்ரேயர்ஸ் அங்கே ஆன்சர் ஆகலை அப்படிங்கிறது நல்லா தெளிவாக தெரியும். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, தெய்வம் முதல்ல அங்கே வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுற இடத்துல இருக்காங்களா அப்படிங்கிறது தெய்வத்துக்கே பிரசன்னம் பார்க்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கோவில்களுக்கும் பிரசன்னம் பார்க்கணும். வருஷத்துக்கு ஒரு முறையாவது அந்த தெய்வத்துக்கு நம்ம செய்கிற பணிவிடைகள் சரியாக இருக்கா? குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, நம்ம வீட்டில் குழந்தைங்க வந்து ஏதோ நம்ம சரியாக கவனிக்கலன்னா கோச்சிக்க மாட்டாங்களா? அதே போல் தான் தெய்வமும். நம்ம பண்ணுற அந்த திருவிழாக்களாகட்டும், அவங்களுக்காக நம்ம பண்ணுற விஷயங்கள் எல்லாம் அந்த தெய்வத்தை போய் அடைஞ்சிருக்கா, அவங்க சந்தோஷமாக இருந்தால் தானே நமக்கு அதை திருப்பி அனுகிரகமாக கிடைக்கும். இது வந்து ஒரு வழக்கமாக இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா போகிற காலகட்டத்தில் எல்லோரும் அதை மறந்துட்டாங்க. நிறைய மாறுதல் ஆயிடுச்சு. கோவில்களுக்கும் பார்க்கணும். ஏன்னா நானும் ஒரு பெரிய கோவில் கட்டியிருக்கேன். வருஷ வருஷம் பிரசன்னம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ அந்த தெய்வம் அனுகிரகத்தில் இருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் என்ன வழிமுறை, என்ன பரிகாரங்கள் இருக்கோ அதை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதில் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது எப்படி நிஷ்டைக்கு போகும்? நிஷ்டைன்றீங்களா அப்படின்னா என்ன, தியானத்துக்கு எப்படி ஒரு தெய்வம் போயிடுமா தானா அப்படின்னா, இப்போ நம்ம கோவிலுக்கு போயிட்டு நம்ம படையெல்லாம் வைக்கிறோம். சில பேர் இந்த பொங்கல் வச்சு வழிபடுற வழக்கம் வந்து இந்த நாட்டார் தெய்வங்களுக்கெல்லாம் பொதுவாகவே உண்டு, ஊர் பக்கத்துலலாம் உண்டு. அப்போது நம்ம இந்த வெண்பொங்கலில் மிளகுலாம் போடுவோம். அதில் அந்த மிளகு பொடி தெரிஞ்சோ தெரியாமலையோ அந்த தெய்வத்துக்கு மேலே எங்கேயாவது விழுந்துருச்சு அப்படின்னா தெய்வம் நிஷ்டைக்கு போயிடும். மிளகுக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. நம்ம தெரிஞ்சு பண்ணல, தெரியாமல் பண்ணிட்டா கூட அந்த தெய்வம் வந்து நிஷ்டைக்கு போயிடும். அப்போ பொதுவாகவே அதனால தான் சொல்லுவாங்க, ரொம்ப விக்கிரகம் பக்கத்தில் வந்து வைக்க வேண்டாம், இல்லை சக்கரை பொங்கலாக வச்சுருங்க அப்படின்வாங்க. அதை தாண்டி ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து என்ன மாதிரி வழிபடலாம்னு சில விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்மளால் தெரியாமல் நடக்கிறது ஒன்று. இன்னுமே தெரியாமல் நடக்கிற விஷயம் என்னென்னா, காக்கையும் அந்த ஏரியாவில், அதாவது இப்போ கோவில் சுற்றி இருக்கிற அந்த பகுதிகளில் நாய் இருக்குது அப்படின்னா ரெண்டும் ஒரே டயத்தில் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது. வந்ததுன்னா அந்த தெய்வம் நிஷ்டைக்கு போயிடும். இப்போ இதெல்லாம் நம்ம கையில் இருக்கா அப்படின்னா, அதாவது தனித்தனியாக வரலாம். காக்கை வர்றது வந்து மேலே அது வானம் ஓப்பன் ஸ்கையில் இருக்குது, எப்போனாலும் வரலாம் போகலாம். ஆனால் ரெண்டும் ஒரே டயத்தில் இருக்குது அப்படின்னா அங்கே தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த நிஷ்டைக்கு போயிடுவாங்க. தவறுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏதோ தெய்வத்துக்கிட்ட ஒரு தவறு நடந்துருச்சுன்னுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்கள் தான். இது எதுலேருந்து நம்ம பார்க்க முடியும்? பிரசன்னத்தில் மட்டும்தான் அதில் வந்து துல்லியமாக எடுக்க முடியும். இது நடந்திருக்கு, இதை மாற்றிக்கிங்க அப்படின்னு.
இப்போ நானும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நம்மளுடைய பக்தர்களோ கையில் ஒரு தாம்பூலம் எடுத்துட்டு ஒரு கோயிலுக்கு போய் இறைவனுக்கு படைக்கிறோம் அப்படின்னா அதை இறைவன் ஏற்றுக்கொண்டாரான்றதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏதாவது குறிப்பு கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக நீங்கள் பொதுவாகவே ஒரு கோவிலுக்கு நீங்கள் கோவிலுக்கு போகிறது கூட செகண்டரி, உங்கள் வீட்லேயே நீங்கள் பண்ணுற ப்ரேயர்ஸுக்கு உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து அங்கங்கே வந்தாகணும். அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு வந்தாகணும். அது எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகும் அப்படின்னா, உங்களுக்கே ஒரு பெரிய பாசிட்டிவ் இருக்கும். அந்த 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 பிரார்த்தனையை நீங்கள் முடிக்கும் போதே ஒரு பெரிய பாசிட்டிவ் இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம க மாலை, பூ, பழம் இதெல்லாம் தெய்வத்துக்கு நம்ம வாங்கிட்டு போகிறோம், அர்ச்சனைக்கு உண்டானது இதெல்லாம் வாங்கிட்டு போகிறோம். ஆனால் ரொம்ப பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, போவோம் சாமி இந்த மாதிரி இப்போ நம்ம இதெல்லாம் கொடுத்து வழிபட்டுட்டு வந்துக்கிட்டே இருப்போம். ஆனால் தெய்வம் எப்போ நம்மளோட ப்ரேயர்ஸை முதல்ல காதை கொடுத்து கேட்க ஆரம்பிப்பார் அப்படின்னா, theebam.
ஒரு ஒரு theebam தான் வந்து, ஏன்னா நம்மளே ஒளி வடிவம் தான், ஒரு theebam தான் தெய்வத்துக்கிட்ட பேசுறதுக்கு உண்டான மீடியமே தெய் theebam தான். வீட்லேயும் theebam இருக்கணும். நீங்கள் எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் தீபம்னு ஒன்று போடாமல் அந்த கோயிலை விட்டு வெளியில் வரக்கூடாது. இல்லை தீபத்தை போட்டுட்டு தான் அந்த தெய்வத்துக்கிட்டே பேச ஆரம்பிக்கணும். நிறைய நிமித்தங்கள் உங்களுக்கு கோயிலுக்குள்ளேயே நடக்கும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கும் அந்த மாதிரி சில அனுபவங்கள் நடந்திருக்கு. நான் போயிட்டு அங்கே தெய்வத்துக்கிட்ட என்னோடய ப்ரேயர்ஸை வச்சுட்டு, இதே மாதிரி theebam போட்டுட்டு ப்ரேயர்ஸை வச்சுட்டு நான் அங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னா, சில இப்போது சமீபத்தில் கூட நான் ஒரு ஆசிரமம் போயிருந்தேன். அந்த ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சின்ன மனக்குழப்பத்தில் தான் அங்கே போயிருக்கேன். எனக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்கணும், அதுக்காக போயிருக்கேன். அந்த இடத்துல போயிட்டு நான் பாட்டு ஒரு சின்ன ஒரு தியானத்தில் உட்காந்துருக்கேன். எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியல, ஒரு அம்மா வந்தாங்க. நான் நல்ல தியானத்தில் உட்காந்துருக்கேன். என்னை தட்டி எழுப்பி ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸில் சக்கரை பொங்கலை அவங்க வீட்லேயே செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், அந்த மனக்குழப்பத்தில் தான் நான் போயிருக்கேன். இவங்க அந்த பாக்ஸை என்கிட்ட கையில் கொடுத்துட்டு, இது வீட்டில் செஞ்சதுங்கய்யா, இந்த மாதிரி நெய்வேத்தியமாக நான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கொடுத்துட்டு எந்த பக்கம் மறைஞ்சாங்கன்னு தெரியல. இப்படி திரும்பி பக்கத்துக்குள்ளே காணும். ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. அது என்ன சொல்ல வருது அப்படின்னா, அந்த கோவிலை விட்டு நான் ஒரு மனக்குழப்பத்தில் அந்த கோயிலுக்கு போயிருந்தேன் இல்லையா, கோவிலை விட்டு வெளியில் வரத்துக்குள்ளேயே நான் எந்த விஷயத்துக்காக அங்கே போயிருந்தேனோ அதுக்கான ரிசல்ட் எனக்கு ஃபோனில் வந்துருச்சு. நான் வெளியில் வரத்துக்குள்ளேயே அது பாசிட்டிவாக நடந்துருச்சு. இதுதான் நிமித்தம். அப்போ நான் சொன்ன ப்ரேயர்ஸு, நான் கொடுத்த ஆத்மார்த்தமாக நான் போய் வணங்கினேன் இல்லையா, அந்த விஷயம் அங்கேயே ஆன்சர் பண்ணிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். இப்படி தான் புரிஞ்சுக்கணும் நம்ம. இது நடக்குமா? நடக்கும். நம்ம எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக அங்கே இருக்கோமோ தெய்வம் நம்ம கிட்ட ஆத்மார்த்தமாக நடந்துக்கும்.
சூப்பர். இப்போ தெய்வத்துக்கே வந்து பிரசன்னம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இந்த பூமிக்கு பிரசன்னம் பார்க்க முடியுமா? ஏன்னா இப்போ வர நவம்பர் டிசம்பர் வருது அப்படின்ற ஒரு பயத்தில் நாங்கள் இருந்துட்டு இருக்கோம். இப்போதான் கேரளா பார்த்தோம், ஆந்திரா பார்த்தோம், ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. அவங்களுக்காக என்ன உதவிகள் செய்ய முடியுமோ நம்ம செய்கிறோம். அடுத்து வந்து எங்கே இது சென்னைக்கோ தமிழ்நாட்டுக்கோ வருமோ அப்படின்ற ஒரு பயம் ஏன்னா வருடம்தோறும் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த நவம்பர் டிசம்பர் இந்த பூமிக்கு பிரசன்னம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏதேனும் முன்கூட்டியே பார்த்தீங்களா? இல்லை இப்போ சொல்ல முடியுமா?
முண்டேன் அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, உலகியல் jothidam. ஒரு ஒரு ஜாகிரபிக்கலாக ஒரு விஷயம், ஒரு இடத்த சார்ந்தோ அந்த மாதிரியான பார்க்கக்கூடிய jothidam தான் அது. இப்போ கேரளாவில் சமீபத்தில் நடந்த விஷயம் கூட என்ன அப்படின்னா, அங்கே நடந்துக்கிட்டு இருந்த சில விஷயத்தோட தொடர்ச்சி தான் அது. அதை கவனிக்காமல், அதாவது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். தமிழ்நாடை பொறுத்த மட்டும் இருக்கிற ஒரு பெரிய பயம் என்ன அப்படின்னா, குறிப்பாக தமிழ்நாடோ சென்னையில் வடக்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பயம் என்னென்னா, மழை. அதிகப்படியான மழை வந்ததுன்னா இங்கே வெள்ளப்பெருக்கு அதிகமாக வந்துடுது அப்படிங்கிறது தான்.
இப்போ நம்ம மழையில மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணோம்னா இயற்கை நம்மளை ஏமாத்தி வேற ரூபத்துல வரவும் வாய்ப்பு இருக்கு. இயற்கை சீற்றங்கள்னால நவம்பர் டிசம்பர்ல நம்ம தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு இருக்குமான்றதை பிரசன்னம் மூலமா சொல்ல முடியுமா?
பொதுவாகவே இதை எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னா, எப்பெல்லாம் சனின்ற கிரகம் விருச்சிக மண்டலத்தை, அதாவது விருச்சிகன்ற அந்த ராசி கட்டத்தை கடக்குதோ அப்போ தான் அதிகப்படியான பாதிப்பு இருக்கும். மற்ற நேரத்தில் அந்தளவுக்கு பயந்துக்க வேண்டாம். ஒரு பாதிப்புன்றது இருக்கும், ஆனால் அந்தளவுக்கு பெரிய பாதிப்பை கொடுத்துட்டு போயிடாது.
ஒன்று. இன்னொன்று, இந்த வருஷம் பெருசாக ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இருக்காது. எல்லோரும் இப்போ வேறு ஒரு சமீபத்தில் ஒரு பெரிய டாக் வேறு போயிட்டுருக்கு, சென்னைக்கு ஏதாவது பெருசாக ஏதாவது வந்துருமா அப்படிங்கிறது. ஒன்றும் பெருசாக பயந்துக்க வேண்டாம். அதுக்குள்ள அதாவது நம்ம என்ன இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அதை தான் நாளைக்கு நம்ம அறுவடை பண்ண போகிறோம். அந்த விஷயத்தை கொஞ்சம் மாற்றிக்கிறது நம்ம எல்லாருமே இண்டிவிஜுவலாகவே நம்ம இந்த சு சுற்றுப்புற சூழல் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் பாதுகாத்து வச்சுக்கிறது நல்லது. ஆனால் அஸ்ட்ராலஜிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷம் பெரிய பாதிப்பு இல்லை. கொஞ்சம் இந்த ஃபாரஸ்ட் ஃபயர்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜனவரிக்கு அப்புறம் காட்டு தீ வர்றது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணியினால் பெரிய விஷயங்கள் இந்த வருஷம் எதுவும் பெருசாக நடந்துராது.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Two D Entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.